இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபித்தத வலா யுன்ஃபிகுனா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம் யௌம யுஹ்மா அலைஹா மின் நாரி ஜஹன்னம் ஃபதுக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ ஸுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். எவர்கள் வெள்ளியையும் தங்கத்தையும் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, தானே கோல்டு கோல்டா வாங்கி சேர்க்கிறோமா சேர்க்கிறோமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன் அழகா மனிதனுடைய பல்ஸை பார்க்கறான், பார்த்து சொல்றான், வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபித்தா, ஸஹபன்னா தங்கம், ஃபித்தான்னா வெள்ளி. எவர்கள் வெள்ளியும் தங்கத்தையும் சேர்த்து சேர்த்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யவில்லையோ, ஃபபஷ்ஷிரும் பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய தண்டனை வேதனை உண்டென்ற ஒரு செய்தியை சொல்லிவிடுங்கள். அது மட்டுமா, யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம், அந்த வெள்ளியும் தங்கத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை நாளில் நரக நெருப்பில் சூடேற்றி, எங்க காய்ச்சி வந்து நரக நெருப்பு, நரக நெருப்பு எப்படிப்பட்ட நெருப்பு தெரியுமா? நாருக்கும் ஜுசுன் மின் சபீன ஜுசன் மின் நாரி ஜஹன்னம். உலகத்தில் நாம் பற்ற வைக்கக்கூடிய இந்த நெருப்பு இருக்கு பாத்தீங்களா, அது இந்த உலகத்தில் பற்ற வைக்கக்கூடிய நெருப்பை விட 69 மடங்கு கூடுதல், 70 மடங்கு டெம்பரேச்சர். அந்த நெருப்புல வெள்ளியும் தங்கத்தையும் சூடுபடுத்தி ஃபத்துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும், அந்த வெள்ளி தங்கத்தை சூடுபடுத்தி சூடாக்கி அவருடைய நெற்றிகளிலும் விலாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். நான் சொல்லவில்லை, என் பாக்கெட்ல சொல்லல. அது எந்த ரப்பை நாம நம்புகிறோமோ, எந்த ரப்புக்கு முன்னால் நாம் போய் நிற்க போகிறோமோ, அந்த ரப்பு சொல்லக்கூடிய வார்த்தை. யாரெல்லாம் ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறார்களோ, ஜகாத் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் கவனம் செலுத்தவில்லையோ, நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் கண் மூடின பிறகு தான் தெரிய வரும். ஏன் தெரியுமா? இது என்னுடைய சொல் அல்ல, அல்லாஹ்வுடைய சொல். எந்த அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்தானோ அந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை தான் உங்களுக்கு முன்னால் சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் சொன்னார், இவர் சொன்னார், பெரியவர் சொன்னார் சொல்லல. திருமறை குர்ஆன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் மூலமாக ஜக்காத்தை கொடுக்காதவர்களுக்கு தண்டனை எது என்று சொல்கிறானோ அதைத்தான் உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அது வெள்ளிய தங்கத்தையும் சூடு காட்டி அவருடைய நெற்றிகளிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் சூடு போடுவான். புரிஞ்சுட்டீங்களா? இவ்வளவு கடுமையான தண்டனை நபிகள்.